இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய எச்சரிப்பு என்ன தெரியுமா? பிரதர், பெருமைன்னு ஒண்ணு உங்களுக்கு வந்துருச்சுன்னா, சிஸ்டர், பெருமைன்னு ஒண்ணு உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்க வெறுமை ஆயிருவீங்க. உங்க பேச்சுல தாழ்மை இருக்கணும், உங்க பார்வையில தாழ்மை இருக்கணும். சிலருக்கு வந்து சில ஆசீர்வாதங்கள் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேரை கையிலேயே பிடிக்க முடியாது. நான் அப்படி, நான் இப்படி, நான் பண்ணுனேன், நான் பண்ணுனேன். ஆனா உன்னதமான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு தாவீது என்ன சொல்றான் தெரியுமா? எங்கள் தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. உன்னதமான ராஜாவினுடைய அங்கீகாரத்துல போய் இருக்கும்போது எந்த இடத்திலிருந்து நான் வந்தேன்றதை அவன் மறக்கவே இல்லை, மறக்கவே இல்லை.